விஷமகார கண்ணன், பொல்லாத விஷமகார கண்ணன். வேடிக்கையாய் பாட்டு பாடி விதம் விதமாய் ஆட்டமாடி நாடிக்கோரு லீலை செய்யும் நந்த கோபால விஷமகார கண்ணன், விஷமகார கண்ணன். வேடிக்கையாய் பாட்டு பாடி விதம் விதமாய் ஆட்டமாடி நாடிக்கோரு லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன் விஷமகார கண்ணன், விஷமகார கண்ணன். நிலமேகம் போல இருப்பான், பாடினாலும் நெஞ்சில் வந்து கூடியிருப்பான். நிலமேகம் போல இருப்பான், பாடினாலும் நெஞ்சில் வந்து கூடியிருப்பான். கோல புல்லாங்குழல் ஊதி, கோல புல்லாங்குழல் ஊதி கோபிகளை கள்ளமாடி கொஞ்சம் போல வெண்ணெய் தாடி என்று கேட்டு ஆட்டமாடும் விஷமகார கண்ணன். கோல புல்லாங்குழல் ஊதி கோபிகளை கள்ளமாடி கொஞ்சம் போல வெண்ணெய் தாடி என்று கேட்டு ஆட்டமா விஷமகார கண்ணன், விஷமகார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாட சொல்லி வம்பு இழுப்பான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாட சொல்லி வம்பு இழுப்பான். எனக்கு அது தெரியாதென்றா, எனக்கு அது தெரியாதென்றா நெக்குருக கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இதாண்டி முகாரி என்பான் விஷமகார கண்ணன். எனக்கு அது தெரியாதென்றால் நெக்குருக கிள்ளி விட்டு விக்கி விக்கி அழும்போது இதாண்டி முகாரி என்பான் விஷமகார கண்ணன், விஷமகார கண்ணன். வெண்ணை பானை மூடக்கூடாது, இவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது. வெண்ணை பானை மூடக்கூடாது, இவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது. இவன் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க ஒண்ணாது. இவன் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க ஒண்ணாது. சும்மா ஒரு பேச்சு காணும், சும்மா ஒரு பேச்சு காணும் திருடன் என்று சொல்லிவிட்டார் உன் அம்மா பாட்டி அத்தை தாத்தா அத்தனையும் திருடன் என்பன் விஷமகார கண்ணன். சும்மா ஒரு பேச்சு காணும் திருடன் என்று சொல்லிவிட்டார் அம்மா பாட்டி அத்தை தாத்தா அத்தனையும் திருடன் என்பன் விஷமகார கண்ணன், விஷமகார கண்ணன். வேடிக்கையை பாட்டு பாடி விதம் விதமாய் ஆட்டமாடி நாடிக்கோரு லீலை செய்யும் நந்த கோபால விஷமகார கண்ணன், விஷமகார கண்ணன்.
குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா
குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமः.
ஐங்கார கிரிங்கார ரகசியயுக்த ஸ்ரீங்கார பூதாத்த மகாதிகோத்தியா ஓங்கார மர்ம பிரதிபாத்தியாம் நமோ நமக. ஓம் ஸ்ரீ குரு பாதுகாப்பியாம் நமக. இன்று புதன்கிழமை இருபத்தி எட்டு எட்டு இருபத்தி நாலு அன்று அருள்மிகு ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் கோவில் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட தாய்மார்கள், ஆன்மீக அன்பர்கள், இவ்விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த கோயில் நிர்வாகர்கள் மற்றும் இப்பகுதி மக்கள் அனைவருக்கும், இப்பூஜையில் சேவை செய்கின்ற ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்னை காயத்ரி அம்மன் அருளும் அருள்மிகு ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று காயத்ரி சமிதி சார்பில் வேண்டிக் கொண்டு இத்திருவிளக்கு பூஜையினை தொடங்குவோம். எல்லோரும் இப்போது பிரார்த்தனை செய்து கொள்ளவும். நாங்கள் சொல்வதை நீங்கள் திரும்பி சொல்லிக் கொண்டே வரவும். சிறிது நேரம் அமைதி காக்கவும். கே லோகமாதா கே லோகமாதா
ஏ லோகமாதா
அன்னை ஆதிபராசக்தி தாயே,
எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க.
இன்று புதன்கிழமை நாங்கள் அனைவரும் திருவிளக்கு பூஜை செய்கின்றோம்.
இன்று புதன்கிழமை நாங்கள் அனைவரும் திருவிளக்கு பூஜை செய்கின்றோம்.
எங்களுக்கு அறியாமை என்னும் இருளை நீக்கி
எங்களுக்கு அறியாமை என்னும் இருளை நீக்கி
நாமத்தை ஞானத்தை கொடுத்து
ஞானத்தை கொடுத்து
எங்கள் குடும்பம் செல்வ செழிப்புடன் இருக்க
எங்கள் குடும்பம் செல்வ செழிப்புடன் இருக்க அருள் புரிய வேண்டும் அம்மா.
அருள் புரிய வேண்டும் அம்மா. குழந்தைகள் கெட்ட வழியில் செல்லாமல் நல்ல வழியில் செல்ல அருள் புரிய வேண்டும்.
குழந்தைகள் கெட்ட வழியில் செல்லாமல் நல்ல வழியில் செல்ல அருள் புரிய வேண்டும்.
குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை கொடுத்து
குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை கொடுத்து
நல்ல வேலை தர வேண்டும்.
நல்ல வேலை தர வேண்டும்.
திருமண தடைகள் நீங்கி
திருமண தடைகள் நீங்கி திருமணத்தை நடத்தி தர வேண்டும்.
திருமணத்தை நடத்தி தர வேண்டும். கொடிய நோய்களில் இருந்து
கொடிய நோய்களில் இருந்து எங்களை விடுவித்து காத்து அருள வேண்டும் அம்மா.
எங்களை விடுவித்து காத்து அருள வேண்டும் அம்மா. நாட்டில் நல்ல மழை பெய்து
நாட்டில் நல்ல மழை பெய்து
நாடு செழிப்பாக இருக்க வேண்டும்.
நாடு செழிப்பாக இருக்க வேண்டும்.
அன்னை ஆதி பராசக்தி காயத்ரி தாயே, அன்னை
அன்னை ஆதிபராசக்தி காயத்ரி தாயே, ராதா கிருஷ்ணனே
ராதா கிருஷ்ணனே போற்றி போற்றி போற்றி
போற்றி போற்றி போற்றி.
அடுத்ததா அடுத்து போனாங்க அடுத்ததா காயத்ரி சிறப்பு சொல்றாங்க. இது ஒவ்வொரு
ஒவ்வொரு
ஓ காயத்ரி மந்திரம் என்பது ஓம் பூர் புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். காயத்ரி மந்திரம் என்பது நான்கு வேதங்களின் சாரமாக விளங்குகின்றது. இது ஒரு மகா மந்திரம். இது ஸ்ரீ விஸ்வாமித்திர மகரிஷியால் பிரபஞ்சத்தில் உள்ள வேத பீஜாத்திர மந்திரத்திலிருந்து கிரகிக்கப்பட்டு நமக்கு கொடுத்துள்ள ஒரு மகா மந்திரம். காயத்ரி மந்திர சக்தியானது என்னவென்றால் அது முதலில் மன ஒழுக்கத்தையும் உடல் ஒழுக்கத்தையும் தருகின்றது. ஆத்ம ஞானம் கிடைக்க வழிவகுக்கின்றது. காயத்ரியை தாயாக கருதி அவள் மடியில் அமர்ந்து அவள் அன்பை பெறுவதுதான் காயத்ரி வழிபாட்டின் தத்துவமாகும். கங்கை யமுனை நம் கண்ணுக்கு தெரியாத தெய்வீக ரகசியமான சரஸ்வதி கலப்பதுதான் திரிவேணி சங்கமம். இது அலகாபாத்தில் பிரயாகையில் உள்ளது. இது உலகத்தில் உள்ள அனைத்து நதிகளிலும் சிறந்த நதியாகும். காயத்ரி மந்திரத்தில் உள்ள கா எழுத்து கங்கையையும், யா என்ற எழுத்து யமுனையையும், திரி என்ற எழுத்து சரஸ்வதியும் சரஸ்வதியாக அறிவு தெய்வத்தை குறிக்கின்றது. சரஸ்வதி என்ற அறிவு தெய்வத்துடன் புனித ஆத்மாவான கங்கையும் தூய மனமா தூய மனமாகிய யமுனையும் சங்கமமானதை குறிக்கின்றது. அனைத்து உள்ள பகவான் குறிப்பாக சில பொருள்களில் மட்டுமே தன்னுடைய தேவாசம் பொருந்தியதாக பகவதியில் குறிப்பிடுகிறார். அவ்வரிசையில் காயத்ரி சந்தசா மாதம் என்பது வேதங்களில் நான் காயத்ரியாக இருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். காயத்ரி தேவியை வணங்குவதால் ஆத்ம சக்தியும் சத்துருக்களை வெல்லும் மனோபலமும் சரீர பலமும் உயர்ந்த தேசையும் வளரும் என்று வேதம் சொல்கின்றது. தினமும் காயத்ரி ஜபம் செய்பவனுக்கு பூர்வ ஜென்மாக்களில் செய்த பாவங்கள் அகலுவதுடன் அந்தந்த தினத்தில் செய்கின்ற பாவங்கள் அனைத்தும் பொசுக்கிவிடும். பாவம் என்னும் இருட்டை நீக்கி ஒளிமயமான வாழ்க்கையை ஏற்படுகின்றது. இது அனுபவத்தில் கண்டறிய வேண்டுமே சொல்ல சொற்களால் சொல்ல இயலாது. ஆகவே இப்பேற்பட்ட காயத்ரி மகாமந்திரத்தை தினந்தோறும் சொல்லி பயனடைங்கள். காயத்ரி மந்திரம் சொல்ல முடியாதவர்கள் குறிப்பாக ஒரே ஒரு வரியில் சொல்கின்ற ஸ்ரீ காயத்ரியே நமக என்று சொன்னாலே போதும். காயத்ரி மந்திரம் எங்களுக்கு சொல்ல முடியவில்லை, எங்களுக்கு தெரியவில்லை என்று யாரும் கவலைப்பட வேண்டாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல முடியும் என்று லகு பாராயணம் சொல்லியிருக்கிறார்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே வரமே சர்வநாம சத்துல்யம் தத்துவ வரானே என்று சொல்கிறார்கள். அதே போல காயத்ரி மந்திரம் சொல்ல தெரியாதவர்கள் ஓம் காயத்ரி தேவியே நமக என்று சொன்னால் போதும். தினமும் எல்லோரும் குளிக்கும் சமயம் காயத்ரி மந்திரத்தை சொல்லும், அல்லது ஸ்ரீ காயத்ரியே நமக என்று சொல்லி குளித்தால் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளிலும் குளித்த பலன் கிடைக்கும். எந்த மந்திரம் சொன்னாலும் முதலில் காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு பின்பு பிற மந்திரத்தை சொன்னால் உங்களுக்கு பலன் நிறைய கிடைக்கும். ஆஹ் நல்லா கீழே கொஞ்சிருந்தா தீப தீபத்தை தீப தீபத்தின் சிறப்பு தான். இப்பொழுது தீபத்தை சிறப்பு பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். தீபம் வந்து சிறிய அக்னி தான். விளக்கு பூஜை செய்தால் அதன் பலன், யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். விளக்கு பூஜையில்.